Hello all, welcome to my channel. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நன்றி. இது ஷாப்பிங் வீடியோ பார்ட் டூங்க. நம்ம வந்து ப்ரூக்ஃபீல்ட்ஸில் வந்து ஷாப்பிங் பண்ணதை பார்ட் ஒன் வீடியோவில் போட்டிருந்தேன். இது வந்து செகண்ட் வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாரில் தான் ஷாப்பிங் பண்ணியிருப்போம். ஸ்பாரில் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே ஆஃபர் போட்டிருப்பாங்க. நானும் கொஞ்சம் திங்ஸ் வாங்கினேன். என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லி நான் வீடியோட எண்டில் காமிக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சில்வரில் பார்த்தீங்கன்னா குக்வேர் செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரிபிள் நைன், அப்புறம் த்ரீ டபுள் நைன் இந்த மாதிரி நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. Five double nine, seven forty nine இந்த மாதிரி நிறைய போட்டிருந்தாங்க. டூ பீஸ், த்ரீ பீசஸ் எல்லாம் இருந்துச்சு. ரொம்பவே குவாலிட்டி நல்லா இருந்தது. இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நாலு பக்கம் வீல் இருக்குது. நம்ம ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம். சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. ஸ்பாரில் பார்த்தீங்கன்னா இது ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா டிமார்ட்டில் வந்து இதை விடவே ரேட் கம்மியாக தான் இருந்தது. இந்த ஃப்ரூட் பேஸ்கெட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குவாலிட்டியாக இருந்தது. ஃபோர் செட் வருது. ஒன் டூ நைன் தான். உண்மையிலேயே ரொம்பவே குவாலிட்டியாக இருந்தது. ஹாட் பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா three sixty nine, three thirty நைன்க்குலாம் ரொம்பவே யூனிக்காக கலெக்ஷன் எல்லாம் ரொம்பவே அழகாக இருந்தது. ஹாட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா set of two, set of three இந்த மாதிரி வெரைட்டி இருந்துச்சு. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. நான்ஸ்டிக் பேனெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ டூ நைன் தான். ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த கப் செட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இருக்குது. ஒன் டூ நைன் தான். டீ கப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி எல்லாம் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி பீங்கான் செட்டெல்லாம் நிறையவே இருந்தது. ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இருந்தது. பட் ரேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. ஆன்லைனில் காமிக்கிறதுக்கும் ரொம்பவே ஜாஸ்தியாக தான் இருக்குது. கிளாஸ் ஐட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இருந்தது. அதாவது டம்ளரு, ஜாரு, கப்பு இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஐட்டம்ஸ் நிறையா இருந்தது. பீங்கான் பிளேட்ஸு அப்புறம் பவுல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் போட்டிருந்தாங்க. கிளாஸ் பவுலெல்லாம் பார்த்தீங்கன்னா two forty nine, two double நைன்லாம் ரொம்பவே நல்லா இருந்தது. நிறைய ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா buy one get one free போட்டிருந்தாங்க. சில்வர் பாத்திரமும் நிறைய கலெக்ஷன் எல்லாம் வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரூட் பேஸ்கெட்டு. இதோட ரேட் பார்த்திங்கன்னா நைன் ஹண்ட்ரட் போட்டிருந்தாங்க. கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. கடாயெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருந்தது. சில்வர் பிளேட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வச்சுருந்தாங்க. நான்ஸ்டிக் ஐட்டமெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நிறைய வச்சுருந்தாங்க. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே நிறைய வச்சுருந்தாங்க. குக்கர் இந்த மாதிரி எல்லாமே இருந்தது. பிளாஸ்டிக்லேயே பார்த்திங்கன்னா சின்ன சேரு, பெரிய சேரு இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. பெரிய பெரிய பவுலெல்லாம் வச்சுருந்தாங்க. லாண்ட்ரி பேஸ்கெட்டெல்லாம் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் வச்சுருந்தாங்க. டிசைன்ஸ் எல்லாம் ரொம்பவே அழகாக இருந்தது. இது ஒரு ப்ரெஸ்டீஜ் ப்ராடக்ட்டுங்க. த்ரீ இன் ஒன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பிளண்டராக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த ப்ராடக்ட்டோட ரேட் பார்த்திங்கன்னா டூ டபுள் நைன் போட்டிருந்தாங்க. பட் ஆஃபர் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஆஃபர் போட்டிருந்தாங்க. வீடியோட எண்டில் பார்த்திங்கன்னா அதோட ரேட் நான் சொல்கிறேன். இந்த ரேட்டுக்கு வந்து இது ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹோம் சென்டர் தான் போயிருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா நிறைய யூனிக்கான கலெக்ஷன் எல்லாம் வச்சுருப்பாங்க. எப்போவுமே நிறைய ஆஃபர் போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த தடவை எதுவுமே ஆஃபர் போடல. ரேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா மெய்யழகன் மூவி தான் போயிருந்தோம். படம் ஓகே தான், பார்க்கலாம், நல்லா இருந்தது.
நான் ஸ்பாரில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன்னு சொல்லி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலரில் பேஸ்கெட் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாத்திரமெல்லாம் கழுவி போடுறதுக்காக வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ பீசஸ் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் டூ நைனு. உண்மையிலேயே ஒன் டூ நைனுக்கு வந்து குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த ப்ரெஸ்டீஜ் சாப்பர் வந்து பார்த்திங்கன்னா டூ டபுள் நைன் போட்டிருந்தாங்க. நான் ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபார்ட்டிக்கு வாங்கியிருந்தேன். உண்மையிலேயே சூப்பரான டிஸ்கவுண்ட்டில் தான் நான் வாங்கியிருக்கேன். ப்ராடக்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வெங்காயமெல்லாம் கட் பண்ண போட்டால் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக அழகாக பொடியாக நறுக்கி சாப் பண்ணி கொடுத்துருது. ரொம்பவே நல்லா இருந்தது. உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஸ்பார் கடை இருந்தால் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க, போய் பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.